நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பெண்களால் யார் தொல்லை அடைவார் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் நவாம்சத்தில் ரிஷபம் அல்லது துலாம் ராசியை சந்திரன் அடைந்து அவர் சூரிய பகவானால் பார்வையிடப்பட்டால் அத்தகைய அமைப்பு கொண்ட ஜாதகர் மிகுந்த கோபம் உள்ளவராக திகழ்வார். அங்ககார பகவானால் பார்வையிடப்பட்டால் சுகபோகங்களில் அதிக விருப்பம் உள்ளவராக இருப்பார். புதன் பகவானால் பார்க்கப்பட்டால் கவிதை இயற்றுவதில் வல்லவராக திகழ்வார். குரு பகவானால் பார்வையிடப்பட்டால் காவியங்களில் விருப்பம் உள்ளவராகவும் சிறந்த நாடகங்களை இயற்றுபவராகவும் இருப்பார். சுக்கிர பகவானால் பார்வையிடப்பட்டால் விதவிதமான ருசுகளில் நாட்டமும் வாசனை திரவியங்களை உபயோகிப்பதில் அதிக ஆர்வமும் உள்ளவராக இருப்பார். சனி பகவானால் பார்க்கப்பட்டால் பெண்களால் அவருக்கு தொல்லை ஏற்படும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.